Thalapathy sixty-eight திரைப்படத்துடைய அப்டேட் வந்துச்சு. இதன் காரணமா லோகேஷ் கனகராஜும் லியோ திரைப்பட குழுவும் கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மைதானா சார்?
நிறைய அப்செட்லேயே டைரக்டரும் விஜயும் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. இப்படின்னா அந்த படத்திற்கு எதிர்த்தரப்பு படத்திற்கு கண்டிப்பாக வந்து ஒரு பாதிப்பு இருக்கும். அதனுடைய தயாரிப்பாளர் லலித்துக்கும் டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கும் நிச்சயமாக ஒரு வருத்தம். சொல்ற மாதிரி அந்த டைரக்டருக்கு எந்த நிலைமையானா அவர் விஜய்க்கும் அதை தெரிஞ்சிருக்கும். ஏன் அதை வந்து இப்போ thalapathy sixty-eight மேலே ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்காங்கன்னு. நீங்கள் ஒரு பட நிறுவனம், நீங்கள் போயிட்டு ஒரு விஜயோட கால் ஷீட் வேணும் அப்படின்னு ஒரு நூற்றி நாற்பது கோடின்னு ஆஃபர் பண்ணுறீங்கன்னா, நான் போய் ஒரு நூற்றி அறுபது கோடி அப்படின்னு சொல்லும் பொழுதுனா என் பக்கம் தான் அந்த கால் ஷீட் வந்து திரும்பும். சில சமயம் இது செட் ஆகாது. திடீர்னு நான் வந்து ஒரு நாலு நாள் ஒரு பிரேக் கொடுங்க, போயிட்டு பாம்பே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்வாங்க. ஆனால் வந்ததுலேருந்து ஒரே இதுவாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு சஞ்சய் தத் அப்படின்ற ஒரு விஷயம். அதற்கு காரணம் என்னன்னா, சஞ்சய் தத் வந்து விஜயோட அப்பாவா நடிக்கிறார் அப்படின்றாங்க. திடீர்னு பார்த்தா பெரிய அண்ணா அவர் தான் அப்படின்றாங்க. ரெண்டாவது அண்ணா வந்து அர்ஜுன்றாங்க. தளபதி அறுபத்தெட்டுக்கு வந்து ஒரு பயங்கர ப்ரொமோஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய நோக்கம் ஜூன் இருபத்தி ரெண்டு அப்போ ஏதாவது ஒரு கிளிம்ஸ் வீடியோ.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
ஆஹ் இளைய thalapathy vijay இல்லை சார், thalapathy vijay அவர்கள் லியோ திரைப்படத்துல ரொம்ப வேகமாக மும்முரமாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த திரைப்படத்துடைய அப்டேட்டுகள் வந்துகிட்டு இருந்தது. ஆனா அதற்கு நடுவுலயே thalapathy sixty-eight திரைப்படத்துடைய அப்டேட் வந்துச்சு. இதன் காரணமா லோகேஷ் கனகராஜும் லியோ திரைப்பட குழுவும் கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மைதானா சார்?
நிறைய அப்செட்லேயே இருப்பாங்க. ஆனால் இது ஒரு தவறான ஒரு விஷயந்தான். வந்து உங்களுக்கு வந்து லியோன்னு ஒரு படம் வந்து தொடங்கி அதற்கான அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டு இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது நாள் படப்பிடிப்பு வந்து காஷ்மீரில் நடந்து அங்கே வந்து அந்த பனியில் மைனஸ் பதினோரு பன்னெண்டு டிகிரியில் வந்து முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆதித்ராம் ஸ்டுடியோவில் வந்து ஒரு அமர்க்கலமான ஒரு படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா லியோ சம்மந்தமான அப்டேட்டாக வந்து வெளியே விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை நடித்தவர்கள் மிஸ்கின்லேருந்து கௌதம் மேனன்லேருந்து அத்தனை பேரும் வந்து கொண்டாட்டமாக அந்த படத்தை சொல்லிட்டு இருக்கும்போது அந்த படம் வந்து ஒரு ப்ரீ பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு கோடி வரைக்கும் பே பண்ணியிருக்குது. ஒரு ஆயிரம் கோடி அவங்களுடைய டார்கெட் அப்படின்னு ஒரு கொண்டாட்டமான ஒரு படம், ஒரு ஹீரோவுடைய படம் இருக்கும் பொழுது திடுதிப்புன்னு ஒரு தளபதி அறுபத்தெட்டுன்ற ஒரு விஷயத்தை இறக்கும் பொழுது, அதாவது வந்து ஓகே ஒரு கமிட் ஆகியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இந்த படம் முடிக்கிட்டோம், இதற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, அப்புறமா வந்து ட்ரெய்லர் வெளியிட்டு டீசர் இருக்குது, ஆடியோ லான்ச் இருக்குது. ஏன்னா அக்டோபர் பத்தொம்போதுன்னு இன்னும் நாட்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா thalapathy sixty-eight அதுக்கு வந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அப்புறமா மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அந்த பட நிறுவனம் வந்து ஒரு பில்டிங்கில் விளம்பரம், இன்னும் டைட்டில் வைக்கல, பூஜை போடல, யார் கேஸ்ட் அண்ட் க்ரோன்னு சொல்லலை, டைரக்டரும் விஜயும் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. இப்படின்னா அந்த படத்திற்கு எதிர்த்தரப்பு படத்திற்கு கண்டிப்பாக வந்து ஒரு பாதிப்பு இருக்கும். அதனுடைய தயாரிப்பாளர் லலித்துக்கும் டைரக்டர் lokesh kanakaraj உக்கும் நிச்சயமாக ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். வந்து
இதில் குறிப்பாக வாரிசு படம் வந்த போது சார் லியோ படத்தோடைய அப்டேட் குறித்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது லியோ படம் இல்லை, thalapathy அறுபத்தேழு படத்தோடைய அப்டேட் சொல்லுங்க சொல்லுங்கன்னு lokesh kanakaraj கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், இப்போ வாரிசு திரைப்படம் இருக்கு, இந்த திரைப்படம் ஓடி முடியட்டும் அப்புறம் சொல்றோம் அப்படின்னு வழி விட்டாரு. ஆனால் அந்த டேரக்டருக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற விமர்சனமும் வந்திருக்கு சார். பார்த்தீங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து ரோகிணி தேட்டரில் தான் வந்து படம் பார்த்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்தோடனே வாரிசு எப்படி இருக்குதுன்னு கேட்கல, thalapathy அறுபத்தேழு எப்படி இருக்கும் தலைவா, அதனுடைய அப்டேட் என்னொன்று வந்து அவர் நாகரிகமாக சொன்னார். இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு, இந்த படம் ஓடட்டுங்க, இன்னும் thalapathy அறுபத்தேழுக்கு எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது, நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அதே போல் வந்து வடபழனியில் ஃபோரம் மாலில் நடந்த வேற ஒரு படத்திற்கான ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருப்போதும் அப்பவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளே வாரிசு ரிலீஸ் ஆனால் ரெண்டாவது மூணாவது நாளே வந்தப்போ அப்பவும் சொன்னார், ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு விஜயோட படம், அது இன்னும் நல்லா ஓடட்டும், ஓடி முடிக்கட்டும், thalapathy அறுபத்தேழு எப்படியா இருந்தாலும் வரும், அதை நான் உங்களுக்கு அட்வைட் கண்டிப்பாக கொடுத்து தர்றேன்றார். இதுதான் வந்து கரெக்டான ஒரு விஷயம். வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைரக்டருக்கு எந்த நிலைமையானா அது இந்த அவர் விஜய்க்கும் அதை தெரிஞ்சிருக்கும். ஏன் அதை வந்து இப்போ thalapathy அறுபத்தெட்டு மேலே ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்காங்கன்னு தான் தெரியல வந்து.
ஓகே சார், இந்த நேரத்தை thalapathy அறுபத்தெட்டுன்னு எடுக்கும்போது இந்த கேள்வியை நான் வச்சே ஆகணும். நிறைய முறை நாங்களும் கேட்டுட்டோம் சார், இருநூறு கோடி சம்பளம் விஜய்க்கு, இது உண்மையா இல்லை உருட்டுதானா? ஏன்னா இருநூறு கோடி சம்பளம் வந்து ஒரு ஹீரோக்குங்கிறது அப்போ தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கினது விஜய் அவர்கள் தான். அது
ஆமாம், ஒரு ஒரு பெரிய ஹீரோவுக்கான ஒரு பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட்டில் பெரிய ஹீரோக்கான பட்ஜெட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து முக்கால்வாசி சம்பளமாக போயிடுதுன்னா அப்போ என்ன அர்த்தம் வந்து மேபி இருக்கலாம், அந்த நிறுவனம் கொடுக்குது அப்படின்னு. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னா, எந்த ஒரு ஹீரோவும் உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து நூற்றி நாற்பது கோடி கொடுங்க, எனக்கு நூற்றி ஐம்பது கோடி கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் வந்து நேரடியாக வந்து சண்டை போட்டு பார்கெயின் பண்ணுறது கிடையாது. நீங்கள் ஒரு பட நிறுவனம், நீங்கள் போயிட்டு ஒரு விஜயோட கால் ஷீட் வேணும் அப்படின்னு ஒரு நூற்றி நாற்பது கோடின்னு ஆஃபர் பண்ணுறீங்கன்னா, நான் போய் ஒரு நூற்றி அறுபது கோடி அப்படின்னு சொல்லும் பொழுதுனா ஏன்னா என் பக்கம் தான் அந்த கால் ஷீட் வந்து திரும்பும். இன்னொருத்தர் வந்து நூற்றி எண்பதுன்னா அங்கே போகும். இது இயல்பு எல்லாருக்குமே வந்து, விஜயின்னு மட்டும் கிடையாது, எந்த ஸ்டார் ஹீரோவாக இருந்தாலும் மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் அவங்களுக்கு தான். இவங்களும் ஒன்றும் கண்ண மூடின்னு ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல, அதில் ஒரு லாபம் வரவே தானே கொடுக்குறாங்க. இரநூறு கோடி கொடுக்குறவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் மைண்டு இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ண இல்லைங்களா. ஏன்னா வந்து இந்த மாதிரியான பெரிய படங்கள் எடுக்க வரவங்கன்னா கார்பரேட் நிறுவனங்கள் தான். கார்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்து பத்து ரூபாயை போட்டு பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறவங்க, அந்த சூட்சம் தெரிஞ்சவங்களாக தான் முடியும் வந்து. சினிமாவில் அது சில சமயம் வந்து பலிக்காது, அந்த பாட்சாலாம் பலிக்காது. ஆனால் இன்னைக்கு வந்து டேபிள் ப்ராஃபிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இந்த ஹீரோவுக்கு நம்பி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணமாக கூட இருக்கலாம்
இப்போ லியோ படத்துடைய பிஸ்னஸ் தான் அடுத்த திரைப்படத்தில் இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விஜய் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படிதானே?
இருக்கலாம் மேபி ஒரு படத்தினுடைய பிஸ்னஸ், ஒரு படத்தினுடைய வெற்றி தான் சார் அந்த ஹீரோனுடைய தலையெழுத்து, சம்பளம் எல்லாத்தையும் மாற்றும். உங்களுக்கு ஒரு தோல்வி அடைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, ஒரு அண்ணாத்த தோல்வி படணும்னு ரஜினிக்கான சம்பளம் இறங்குது. இப்போ ஜெயிலரில் அடிச்சு தூக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து ஞானவேல் படத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அவன் கொடுத்து தான் ஆகணும். தலைவர் ஒன் செவன்டி ஒனுக்கு வந்து இப்போயே ஒரு பெரிய ஆஃபர் வந்து ரெண்டு தரப்புலேருந்து அவருக்கு வந்துகிட்டு இருக்கு. ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது கோடின்னு ஒரு பேசிக்கிட்டு இருக்காங்க.
படத்தோடைய வெற்றியை பொறுத்து தான் சம்பளம், மார்க்கெட்டு எல்லாமே வந்து நிர்ணயிக்கப்படுது.
ஓகே சார், thalapathy அறுபத்தெட்டு என்னதான் வந்தாலும் வீடியோ வந்தாலும் லியோ திரைப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு எப்பவுமே குறைய போறதில்லை. அதற்கு காரணம் அந்த இயக்குனர் lokesh kanakaraj அப்படிங்கிற ஒரு இயக்குனர். அங்க சஞ்சய் தத்துடைய கேரக்டர் குறித்து நிறைய செய்திகள் வெளிவருது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிஜமே சஞ்சய் தத் வந்து வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கே வந்து ஒரு பெரிய உற்சாகமாக இருக்குதுன்னு அவரும் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இறங்கி அந்த ஆதித்யராம் ஸ்டுடியோ, அதை விட ஒரு ஸ்டார் ஹோட்டல், செவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்காரு. திரும்ப அங்கேயும் போயிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த நார்த்துலேருந்து வந்து நடிக்கிறவங்களை வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் அப்படின்வாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து சில சமயம் இது செட் ஆகாது. திடீர்னு நான் வந்து ஒரு நாலு நாள் ஒரு பிரேக் கொடுங்க, போயிட்டு பாம்பே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்வாங்க. ஆனால் வந்ததுலேருந்து ஒரே இதுவாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு சஞ்சய் தத் அப்படின்ற ஒரு விஷயம். அதற்கு காரணம் என்னன்னா இந்த கேஜிஎஃப் டூனுடைய வெற்றி. அந்த படத்தின் போது இந்த சவுத் இந்தியா முழுக்க வந்து சஞ்சய் தத்தை கொண்டாடின கொண்டாட்டம் அவருக்கே பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் மூவி மேலே ஒரு தனி கவனம் வந்துடுச்சு அவருக்கு. அவர் இருந்தால் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படம்ன்ற ஒரு இதுவும் வந்துடும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் கேரக்டர்னு பொழுது வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சய் தத் வந்து விஜயோட அப்பாவா நடிக்கிறார் அப்படின்றாங்க. திடீர்னு பார்த்தா பெரிய அண்ணா அவர் தான் அப்படின்றாங்க. ரெண்டாவது அண்ணன் வந்து அர்ஜுன்றாங்க. இல்லை இல்லை சஞ்சய் தத் வந்து அப்பா தான், விஜயும் அர்ஜுனும் அண்ணன் தம்பி, இப்படியா தகவல் போயிட்டு இருக்குது. வந்து இது ஒரு அனுமானம் தான். இது வந்து இது ஏதாவது ஒரு நம்ம சொல்லுவீங்களா, ஒரு திடீர்னு ஒரு வீடியோ விட்டு ஒரு டீ கோட் மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்லும் பொழுது ஓகே அப்படின்ற ஒரு இது. இல்லைன்னா அப்டேட் கொடுக்கும் பொழுது அவங்க சேர்த்து இதையும் முழுசாக சொல்ல போகிறதில்ல, ஒரு போகிற போக்கில் ஒரு விஷயத்த சொல்லும்போது ஓ இதுதான் இருக்கும் பொழுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து அப்டேட்டை வந்து ரொம்ப ரகசியமாக தான் வச்சுருந்து ரொம்ப ஓப்பனாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த படம் வந்து இவ்வளோ ஹைப் கொடுத்ததே வந்து ஒரு பெரிய விஷயம். அதே பக்கம் பார்த்தீங்கன்னா தளபதி அறுபத்தெட்டுக்கு வந்து ஒரு பயங்கர ப்ரொமோஷன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய நோக்கம் ஜூன் இருபத்தி ரெண்டு அப்போ ஏதாவது ஒரு கிளிம்ஸ் வீடியோ அல்லது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கு வேறு ஏதாவது ஒரு தகவல்கள் ஒரு விஷயம் வந்து லியோவை பற்றி இருக்கும். இதை தாண்டி சஞ்சய் தத் சம்மந்தமான ஒரு கேரக்டர் என்ன, அர்ஜுனுடைய கேரக்டர் என்ன, அதை ரிவீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இப்போ கிடையவே கிடையாது.
ஓகே சார், நாங்கள் கேட்டது லியோ படத்தோடைய ஏதாவது கிளிம்ஸ் வீடியோ வருமானு. ஆனால் அவங்க கொடுக்க போகிறது இப்போ தளபதி அறுபத்தெட்டோட கிளிம்ஸ் வீடியோவா?
தளபதி அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ஏன்னா தளபதி அறுபத்தெட்டே வந்து ஆகஸ்ட் மாதம் தான் படப்பிடிப்பு தொடங்க போகிறாங்கன்றாங்க. இதுவே ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் டாக்கி போர்ஷன்லாம் முடிச்சிடறாங்க. ஃபர்ஸ்ட் காப்பி அதான் டாக்கி போர்ஷன் முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் லியோவுக்கு நடக்க போகுதுன்னு அப்போ நான் வந்து ஜூலை ஒரு மாதம் வந்து ரெஸ்ட்டில் போயிடுவார். எப்பவுமே விஜய் ஒரு படம் பண்ணால் ஒரு மாதம் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு. லண்டன் போகிறாரா, ஆஸ்திரேலியா போகிறாரா, எங்கே போகிறாருன்னு தெரியல. ஒரு ஆகஸ்ட்லேருந்து அந்த படத்திற்கான படப்பிடிப்பு தொடங்க போகுது. ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து படத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு ஏஜிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக அதை வந்து பார்க்குறாங்க. அந்த கொண்டாட்டத்தோட வெளிப்பாடு தான் அவங்களுடைய இருபத்தஞ்சாவது படம் அவங்க தயாரிப்பில். அதனால வந்து இந்த போஸ்டர்ஸ் இந்த மாதிரியான இது அது சம்மந்தமான வந்து விளம்பரங்கள் அதை பற்றியான ஐப்பு இது கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இனி வர இதுவில் பார்ப்போம் நம்ம என்னென்னு.
தளபதியுடைய கால் சீட்டை எப்படி பயன்படுத்திக்க போறாரு வெங்கட் பிரபு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். அப்படியே விஜய் அவர்கள் லியோ திரைப்படத்தில் இருந்தாலும் இந்த சைடு அரசியலுடைய தாக்கம் குறையவே கிடையாது. திருச்சியில் மாநாடு, மதுரையில் மாநாடு அப்படின்னு மாற்றி மாற்றி பெயர்கள் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் மாநாடுங்கிறது அப்போ கன்ஃபார்ம் தான் ஏன் சார்?
ஆமாம், திருச்சியில் ஒரு திருப்புமுனை மாநாடு, மதுரையில் வந்து மிரள வைக்கும் மாநாடு அப்படின்னு ரசிகர்கள் வந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க. முதல்ல நாம கூட பேசியிருந்தோம் நம்ம சேனலில், திருச்சியில் பொன்மலை பக்கத்தில் வந்து மாநாடு இருக்குது அப்படின்ட்டு. இல்லைன்னா ஆடியோ லான்ச்சாக கூட இருக்கும். அந்த அரங்கில் கூட பார்த்தீங்கன்னா காங்கிரீட்லேயே அந்த மேடையை கட்ட போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருந்தது. திடீர்னு வந்து இந்த தென் மாவட்டம் மதுரையில் நடத்தினா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு அவங்க மக்கள் இயக்கம் சார்பாக ரசிகர்கள் சார்பாக கேட்டுக்கொண்டதுனால அங்கே வைக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா திருச்சி மாநாட்டை மாநாடுன்னு இல்லாமல் இந்த டென்த்து ப்ளஸ் டூவில் வந்து முதல் மூன்று இடங்களை பிடிச்ச மாணவ மாணவியர்கள் இல்லைங்களா, அவங்கள சந்தி சென்னையில் வந்து அந்த ஒரு பரிசு கொடுக்குற மாதிரியான ஒரு விழா ஏற்பாடாக முதல்ல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ திடீர்னு ஒரு மாற்றமாக திருச்சியில் பண்ணால் என்ன அதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து.
அது கூட சார் பார்த்தீங்கன்னா அப்பா எஸ்ஏசி அவருடைய நல்லாசியுடன் திருச்சியில் திருப்பம் தரும் மாநாடு அப்படின்னு இருந்தது சார் பார்த்தீங்களா?
ஆமாம், என்ன அது காரணம்? பரவாயில்ல, அதையாவது போட்டாங்க. வந்து ஆரம்பத்துல இருந்து விஜய் வந்து இந்த கல்வி உதவி, இந்த இலவச நோட்டு புத்தகங்கள், அப்புறம் வந்து இந்த ஜாமெட்ரி பாக்ஸ் அது இதுன்னு கொடுக்கறது, அது சும்மா வந்து பத்து பாஞ்சுன்னு கொடுக்கறது இல்லை, ஒரு ரூம் முழுக்க வந்து அப்படி அடுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து அதற்கான காரணம் வந்து எஸ்ஏசி தான். விஜய் ஆரம்ப கட்ட காலத்துல வந்து படிப்பிற்குன்னு வந்து ஒரு ப ஒரு தனி அக்கறை கொண்டவர். ரொம்ப முடியாதவங்களாம் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதற்கு காரணம் அவர் சொல்லி தான், அவர் தந்தை சொல்லி தான். இன்னைக்கு விஜய் வந்து இன்னைக்கு தளபதியாக வந்து நிற்கிறாருன்னா அதற்கு மூல காரணம் அவர் தான். எஸ்ஏசியின் நல்ல ஆசி நல்ல காலம் அதையாவது போட்டாங்களே, பரவாயில்ல. ம்
விஜய் தளபதியா மாறினாரு, தளபதி சிஎம் ஆக மாறணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும் போல இருக்கு சார். அது விஜய் அவர்களுக்குமே இருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் அரசியலுடைய கருத்துக்கள் பேசுறாரு. இப்போ அரசியல் கட்சியாகவே மாற போறாருங்கிற செய்தி நம்மளும் நிறைய வாட்டி பேசணும் சார். இதுல நாளைக்கு உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அப்படின்னு ஒரு வார்த்தையோட ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த அறிக்கையை படிக்கும்போது இப்ப ஷோரா விஜய் அவர்கள் அரசியலை வந்துட்டாருன்னே எடுத்துக்கலாமா சார்?
ஏறக்குறைய வந்துட்டார். உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்த பிறகு நீங்கள் சொல்ல அருமையான ஒரு இது சொன்னீங்க, தொகுதி அப்படின் பொழுது நீங்கள் நகரம், அப்புறம் வந்து பெருநகரம், கிராமம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு ஒரு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிருக்கலாம். தொகுதின்னும் போது தான் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா வரைக்கும் வந்து அவங்க மக்கள் இயக்கம் சார்பாக சொல்லியிருக்காரு. இந்த உணவிலிருந்து ஒரு விஷயம் தொடங்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒன்று வந்து சாப்பாடு மட்டும்தான். நீங்கள் மனிதனுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் வந்து இன்னும் கொடுன்னு தான் கேட்பான்.
எம்ஜிஆர் வந்து சத்துணவு போட்டாருங்களா, இன்னைக்கு வரைக்கும் நான் நம்ம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம், பாராட்டியிருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி காமராஜரும் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். ஆனால் அப்போ இருந்த நிதி நிலைமைக்கு அவர் வந்து இந்த கோதுமையை உடைச்சதுல என்ன க இதுவாக அந்த சூழ்நிலைக்கு அதை வந்து பண்ணியிருந்தாரு. அது காமராஜர் ஒரு படம் சம்மந்தமான ஒரு டைலாக்கே வரும். நிதி அமைச்சரை கேட்பார் வந்து, மூணு வேளை சோறு போட, ஒரு வேளை சோறு போட்டால் வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும், மாதத்துக்கு எவ்வளோ ஆகும், ஒரு கணக்கு சொல்லு, இதில் எப்படி பட்ஜெட் உதைக்குமா, இப்படிலாம் அவர் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து இது பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் வந்த பிறகு வந்து அரிசி சாதம் அப்படின்ற ஒரு விஷயம், பல பேர் வந்து அரிசி சாதத்தை வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து தமிழ்நாடுன்னு கூட எடுத்துக்கலாம், அங்கே கோதுமை இங்கே இதுன்னு தமிழ்நாட்டிலேயும் வந்து நெல் சோறு பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. என்னதான் இதுவாக இருந்தாலும் வந்து ஒரு வேளை சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. அந்த அரிசி சாதத்தை வந்து சத்துணவு திட்டமாக கொண்டு வந்தபோது அதற்காகவே படிக்க வந்தவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க இன்றைக்கி. அது அதற்காக படிக்கும் அதை கொண்டு வந்ததே அதுக்காக தான். ஸ்கூலுக்கு வரணும், நடைபாதியாக வந்து கிராமத்துலேருந்து நடந்து வந்து இந்த ஒரு வேளை சாதம் கிடைக்கும் அப்படின்னு. நான் படித்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டு கொண்டு வரணும், தட்டு கொண்டு வராதவங்களாம் தேக்கு மர இலையை வந்து ஸ்கூலில் இருக்கும், அதை கட் பண்ணிக்கின்னு வந்து அதில் வாங்கி சாப்பிடுவாங்க பசங்க. அப்படி படித்தவங்க இன்றைக்கி வந்து உயர் அதிகாரியாகவும் அரசு அலுவலர்களாகவும் பெரிய பதவிகள்லாம் இருக்காங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஒரு சாப்பாட்டிலிருந்து ஒரு விஷயத்தை தொடங்குறாரு. உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம். இதை வந்து கண்டினியூவாக ஒரே நாளில் முடிக்காமல் இதை வந்து அவர் அவங்க வந்து கண்டினியூ பண்ணணுன்ற ஒரு விஷயம். நீங்கள் வந்து போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு தெரியாமலே வந்து அந்த மக்கள் இயக்கம் சார்பாக வந்து ஃபண்டு வந்து அவங்களே ரெடி பண்ணி விலையில்லா உணவகம் அப்படின்னு ஒரு உணவகத்தை நடத்தியிருக்காங்க. அப்புறம் கேள்விப்பட்டோம் அவங்களெல்லாம் இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல நடந்திருக்கு, வந்து ஏதாவது ஃபண்டு வேணும்னா வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து திரும்பவும் வந்து ஏற்கனவே வந்து அம்பேத்கர்லேருந்து ஒரு அரசியல் இது தொடங்கி தீரன் சின்னமலை வழியாக வந்து இன்றைக்கி வந்து உணவில் வந்து வந்திருக்கிறாரு. இப்படியா அவருடைய பயணம் தொடரட்டும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து முதல்ல சொன்னீங்க சிஎம் நாற்காலி அப்படின்னு, அதை எட்டி பிடிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. பல கட்டங்களை தாண்டி வரணும், பல சோதனைகள் இருக்குது, பல சூழ்ச்சிகள் இருக்குது.
இருப்பினும் சார், அந்த எம்ஜிஆர் அவர்களை அப்படியே அந்த பாணியை வந்து விஜய் அவர்கள் கடைபிடிக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, பல பேருக்கு எம்ஜிஆர் தாங்க ரோல் மாடல், அதில் இப்போ மாற்று கருத்தே கிடையாது. வந்து இன்றைக்கும் வந்து அரசியலில் வந்து எம்ஜிஆரை வச்சு தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்கலாம், ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்குள் வந்தவர் இவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கை பெற்றவர், அதனால் அங்கேருந்து கூட அவர் தொடங்கலாம் வந்து.
ஓகே சார், விஜய் அவருடைய அரசியல் குறித்தும் திரைப்படங்கள் குறித்தும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.